திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் நாற்பத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருச்சோற்றுத்துறை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். மூத்தவனாய் உலகுக்கு முந்தினானே, முறைமையால் எல்லாம் படைக்கின்றானே, ஏத்தவனாய் ஏழுலகும் மாயினானே, இன்பனாய் துன்பங் களைகின்றானே, காத்தவனாய் எல்லாம் தான் காண்கின்றானே, கடுவினையேன் தீவினையை கண்டு போக தீர்த்தவனே திருச்சோற்று துறையுளானே. திகழொளியே சிவனே உன் அபயம் நானே. தலையவனாய் உலகுக்கோர் தன்மையானே, தத்துவனாய் சார்ந்தார்க்கு இன்னமுது ஆனானே, நிலையவனாய் நின் ஒப்பாரில்லாதானே, நின்றுணர கூற்றத்தை சீறி பாய்ந்த கொலையவனே கொல் யானை தோள் மேலிட்ட கூற்றுவனே கொடிமதில்கள் மூன்றும் ஏன் எய்த சிலையவனே திருச்சோற்று துறையுளானே. திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. முற்றாத பால் மதியம் சூடினானே, முளைத்தெழுந்த கற்பகத்தின் கொழுந்து ஒப்பானே, உற்றாரென்றொருவரையும் இல்லாதானே, உலகோம்பும் ஒன்சுடரே ஓதும் ஓதும் வேதம் கற்றானே எல்லா கலை ஞானமும் கல்லாதென் தீவினை நோய் கண்டு போக செற்றானே திருச்சோற்று துறையுளானே. திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. கண்ணவனாய் உலகெல்லாம் காக்கின்றானே, காலங்கள் ஊழி கண்டு இருக்கின்றானே, விண்ணவனாய் விண்ணவர்க்கும் அருள் செய்வானே, வேதனாய் வேதம் விரித்திட்டானே, என்னவனே என்னார் புறங்கள் மூன்றும் இமையாமுன் எரிகொழுவ நோக்கினக்க தின்னவனே திருச்சோற்று துறையுளானே. திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. நம்பனே நாள் மறைகளாயினானே, நடமாட வல்லானே ஞான கூத்தா, கம்பனே கச்சி மாநகருளானே, கடிமதில்கள் மூன்றினையும் பொடியாயெய்த அம்பனே அளவிலா பெருமையானே அடியார்கட்காரமுதே ஆனேறு ஏறும் செம்பொனே திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. ஆர்ந்தவனே உலகெல்லாம் நீயே ஆகி அமைந்தவனே அளவு இல பெருமையானே கூர்ந்தவனே குற்றாலமேய கூத்தா கொடுமூயிலையதோர் சூலமேந்தி பேர்ந்தவனே பிரளயங்கள் எல்லாமாய பெம்மானென்றெப்போதும் பேசும் நெஞ்சில் சேர்ந்தவனே திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. வானவனாய் வன்மை மனத்தினானே மாமணி சேர்வானோர் பெருமானியே காணவனாய் ஏனத்தின் பின் சென்றானே கடியாரணங்கள் மூன்று அட்டானே தானவனாய் தன் கையிலை மேவினானே தன்னொப்பாரில்லாத மங்கைக்கு என்றும் தேனவனே திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. தன்னவனாய் உலகெல்லாம் தானே ஆகி தத்துவனாய் சார்ந்தார்க்கு இன்னமுது ஆனானே என்னவனாய் என் இதயமே வினானே ஈசனே பாச வினைகள் தீர்க்கும் மன்னவனை மலை மங்கை பாகமாக வைத்தவனை வானோர் வணங்கும் பொன்னி தென்னவனை திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. எரிந்தானே என் திசைக்கும் கண்ணானானே ஏழுலகம் எல்லாம் உன்னாய் நின்றானே அறிந்தார்தமோர் இருவர் அறியா வண்ணம் ஆதியும் அந்தமும் ஆகியங்கே பிரிந்தானே பிறர் ஒருவர் அறியா வண்ணம் பெம்மான் என்றெப்போதும் ஏத்தும் நெஞ்சில் செறிந்தானே திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. மையணைய கண்டத்தாய் மாலும் அற்றை வானவரும் அறியாத வண்ண சூல கையவனை கடி இலங்கை கோணை அன்று கால் விரலால் கதிர் முடியும் தோளும் செற்ற மெய்யவனே அடியார்கள் வேண்டிற்று ஈயும் விண்ணவனை விண்ணப்பம் கேட்டு நல்கும் செய்யவனை திருச்சோற்று துறையுளானே திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. திகழொளிய சிவனே உன் அபயம் நானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலா முலையம்மை உடனுரை சுவாமி தொலையாச் செல்வர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.